மயிலாடுதுறையைச் சேர்ந்த சமூக சேவகர் ஒருவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பொங்கல் சீர்வரிசை வழங்கி வரும் சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் அருகே உள்ள பரசலூரைச் சேர்ந்தவர் சமூக சேவகர் மருத்துவர் மாயா வெங்கடேசன். தொழிலதிபரான இவர் தான் பிறந்து வளர்ந்த ஊரை சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று பொங்கல் வாழ்த்து சொல்லி பொங்கல் சீர்வரிசை வழங்கினார். இதனால் சமூக சேவகர் மருத்துவர் மாயா வெங்கடேசனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
பிறந்த கிராமம் இந்த பகுதி அனைத்து வீடுகளுக்கும் பொங்கலுக்காக இது ஒரு இருபத்தி ஒ இது முப்பதாவது வருஷம். அனைவர் வீட்டுக்கும் என்னுடைய வரிசையாக நினச்சி தான் எல்லாருக்கும் பொங்கலுடைய வரிசை அரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, அதுக்கு என்ன உகந்த பொருளோ அத்தனையும் ஒவ்வொரு வீடாக நானே கொண்டு அது கொடுத்தாதான் எனக்கு நிம்மதி. அது ஒவ்வொரு வருஷமும் விடாமல் கொடுத்துட்ருக்கேன். அந்த வருஷம் அவங்களுக்கு அதேமாதிரி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் இதை கொடுக்கறதுனால நிம்மதியாக நைட்டில் வந்து எப்போதுமே நான் எங்கே சென்றாலும் அந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உலகத்தில் நான் எந்த இது கிடைச்சாலும் அதை எனக்கு இணையாகாது. இவங்களுக்கு செய்கிறது தான் என்னுடைய நான் மன நிம்மதியே.
இன்னும் அவங்கள்ட்ட உதவின்னு யார் போய் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு பென்சிலு, பேனா, வாய்ப்பாடு, குழந்தைங்களுக்கு ரொட்டி எல்லாமே தராங்க.
இந்த பிள்ளைய வந்து நாங்கள் புள்ள மாதிரி தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே அது கொண்டாந்து ஒரு ஒரு பொருளும் ஒன்று ஒன்று செய்ய கொள்ள மன நிறைவோட சந்தோஷமாக நாங்கள் வாங்கிக்கிட்டு நல்ல முறையில் இருக்கோம். அதை நினை நினச்சிக்கிட்டு.
அரிசி வெல்லம் இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. எது மட்டும் இல்லை, எதுவுமே இருந்தாலும் இந்த மக்களை நல்லா கவர் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா, ஏதோ ஒரு நல்லதாக கெட்டதா அவங்கள்ட்ட வந்து போய் சொன்னோம்னா உடனே வந்து பார்க்குறாங்க.
பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட சிறுளப்பாக்கம் கிராமத்தில் விவசாயிகள் சுமார்.
மயிலாடுதுறையை சேர்ந்த சமூக சேவகர் ஒருவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பொங்கல் சீர்வரிசை வழங்கி வரும் சம்பவம் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே உள்ள பரசலூரை சேர்ந்தவர் சமூக சேவகர் மருத்துவர் மாயா வெங்கடேசன். தொழிலதிபரான இவர் தான் பிறந்து வளர்ந்த ஊரை சேர்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று பொங்கல் வாழ்த்து சொல்லி பொங்கல் சீர்வரிசை வழங்கினார். இதனால் சமூக சேவகர் மருத்துவர் மாயா வெங்கடேசனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
என்னுடைய பிறந்த கிராமம் இந்த பகுதி அனைத்து வீடுகளுக்கும் பொங்கலுக்காக இது ஒரு இருபத்தி ஒ இது முப்பதாவது வருஷம். அனைவர் வீட்டுக்கும் என்னுடைய வரிசையாக நினச்சி தான் எல்லாருக்கும் பொங்கலுடைய வரிசை அரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, அதுக்கு என்ன உகந்த பொருளோ அத்தனையும் ஒவ்வொரு வீடாக நானே கொண்டு அது கொடுத்தாதான் எனக்கு நிம்மதி. அது ஒவ்வொரு வருஷமும் விடாமல் கொடுத்துட்ருக்கேன். அந்த வருஷம் அவங்களுக்கு அதேமாதிரி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் இதை கொடுக்கறதுனால நிம்மதியாக நைட்டில் வந்து எப்போதுமே நான் எங்கே சென்றாலும் அந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உலகத்தில் நான் எந்த இது கிடைச்சாலும் அது எனக்கு இணையாகாது. இவங்களுக்கு செய்யறது தான் என்னுடைய மன நிம்மதியே.
இன்னும் அவங்கள்ட்ட உதவின்னு யார் யார் போய் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு பென்சிலு, பேனா, வாய்ப்பாடு, குழந்தைங்களுக்கு ரொட்டி எல்லாமே தராங்க.
இந்த பிள்ளைய வந்து நாங்கள் புள்ள மாதிரி தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கோம் இங்கே. அது கொண்டாந்து ஒரு ஒரு பொருளும் ஒன்று ஒன்று செய்ய கொள்ள மன நிறைவோட சந்தோஷமாக நாங்கள் வாங்கிக்கிட்டு நல்ல முறையில் இருக்கோம். அதை நினை நினச்சிக்கிட்டு.
அரிசி வெல்லம் இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. எது மட்டும் இல்லை, எதுவுமே இருந்தாலும் இந்த மக்களை நல்லா கவர் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா, ஏதோ ஒரு நல்லதா கெட்டதா அவங்கள்ட்ட வந்து போய் சொன்னோம்னா உடனே வந்து பார்க்குறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் சூரப்பன்.